ஹலோ, மறுபடியும் நீயா? கேஷ் இன்னைக்கு இது மூன்றாவது முறை. நோ சக்கர் 3000 வேக்யூம் கிளீனரை பெற வாழ்க்கையில் கிடைக்கும் ஒரு முறை வாய்ப்பு என்றாலும் கூட எனக்கு கவலை இல்லை. ப்ளீஸ் என்னை தயவு செய்து தொந்தரவு செய்யாதீர்கள். பாலியல் துன்புறுத்துதல் காயப்படுத்துவது அல்லது பயம்படுத்துவதற்கான நோக்கம். ஒருவரை பற்றி பாலியல் கிண்டல் செய்தால், ஒருவர் பற்றி கருத்துக்கள் அல்லது சைகைகள் செய்தால், நேரில், டெக்ஸ்டில் அல்லது ஆன்லைனில் பாலியல் வதந்திகளை பரப்புதல், ஒருவரை பற்றி பாத்ரூமில் அல்லது பப்ளிக் பிளேஸ்களில் பாலியல் மெசேஜ்கள் எழுதுவது, ஒருவரோட விருப்பமில்லாமல் பாலியல் ரீதியான படங்கள் காட்டுவது, தப்பான நோக்கத்துடன் ஒருவரை கிள்ளுவது அல்லது தொடுவது, ஒருவரோட நிர்வாண படங்களை அனுப்ப சொல்லி கேட்குவது, ஒருவரின் ஆடைகளை இழுப்பது, வேண்டுமென்றே ஒருவரை பாலியல் நோக்கத்தில் உரசி செல்வது. நீங்கள் துன்புறுத்தப்பட்டால் உங்களை நீங்களே குற்றம் சொல்லாதீர்கள். ஒருவர் அவர் செய்த, சொன்ன அல்லது அறிந்து ஒன்றால் தன்னிடம் இப்படி கேட்கிறார்கள் என்று நினைப்பது தவறு மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஒருவர் துன்புறுத்தும் போது அதை நிறுத்த சொல்லி கேட்டால் அது ரொம்பவே உதவியாக இருக்கும். ஒருவர் உங்களை துன்புறுத்துவது தப்பு என்று புரிய வையுங்கள். மேலும் துன்புறுத்த நிறுத்தவில்லை என்றால் அவங்களோட நடத்தையை இக்னோர் செய்ய வேண்டாம். அது துன்புறுத்துதலை நிறுத்தாது. மாறாக நம்பிக்கையான பெரியவர்களுடன் இதை சொல்லலாம். சீக்கிரம் சொல்வதால் விரைவான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். நடந்த விஷயத்தை பற்றி ரெக்கார்ட்ஸ் வைத்துக் கொள்ளவும். அதனால் உங்களோட பெற்றோர்கள் அல்லது ஸ்கூல் லீகல் ஆக்ஷன் எடுக்க உதவியாக இருக்கும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வேறு யாரையும் பாலியல் ரீதியாக துன்புறுத்தவோ அல்லது கொடுமைப்படுத்தவோ யாருக்கும் உரிமை இல்லை. மீண்டும் teenbook.in, amaze.org அல்லது யூடியூப் சேனலில் என்னை பார்க்க மறந்துடாதீர்கள். பாய்.